ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது எங்களோட குட்டி கார்டன். அதுவும் ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு 4-5 தொட்டி தான் வச்சிருக்கிறோம். ஏன்னா சிட்டியில் செடி கொடியெலாம் மண்ணில் வளர்க்குறதுக்கு இடமே கிடையாது. இது மாதிரி தொட்டியில் வச்சாதான் உண்டு. ஃபர்ஸ்ட் எங்கள் தொட்டியில் வச்சிருக்கிறது இந்த கற்பூரவள்ளி தாங்க. ஏன்னா எங்கள் பாப்பாக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கும். இப்போ இந்த இலையிலேருந்து கஷாயம் பண்ணி எங்கள் பாப்பா கொடுப்போம், உடனே சரியாயிரும். இந்த கஷாயம் செய்கிற வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து மழையில் முளைச்சது. 10 டேஸாக நான் ஊரில் இல்லை, அப்போ இந்த செடி திடீர்னு முளைச்சிருச்சு. இது என்ன செடின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நான் காட்ட போகிறது துளசி. இது எங்கள் குலதெய்வம் கோயிலேருந்து பறிச்சுட்டு வந்து நான் விதை போட்டோம். இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இதுவுமே பாப்பாக்காக வச்சது தான். இதுலேருந்து கசாயம் எடுத்து பாப்பாக்கு கோல்டுனா நாங்கள் கொடுப்போம். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. நான் டெய்லியும் ஆஃபீஸில் சாமி கும்பிட்டு இதோட துளசி இலையை நான் பெருமாளுக்கு பறித்து வைப்பேன். அதனால தான் வெறும் குச்சியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நிறைய கத்தாழை வந்து முளைச்சி கிடக்குதுங்க. அதை நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. நீங்கள் திருச்சியில் உறையூரில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் பறித்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. இதை ஹேருக்கு போட்டால் அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே எங்களுக்கு டைமே கிடையாது. ஸோ அப்படியே விட்டுட்டேன். அது நிறைய பரவி கிடக்குது பாருங்க. நெக்ஸ்ட் பூச்செடின்னு ஒரு செடி வாங்கி வச்சோம். ஆனால் அதில் பூவே பூக்கலை இது வரைக்கும். இதை பறித்து போடவும் மனசு வர மாட்டேங்குது. இது என்ன செடின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் பூ பூக்குமா இல்லை வேஸ்ட்டான்றது சொல்லுங்கள். வேணா கட் பண்ணி போட்டுறோம். நெக்ஸ்ட் இந்த எலி பைப்பில் பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டு போயிடுது. டேபிள் ரோஸ் செடியெல்லாம் வந்து தோண்டி தோண்டி போட்டு போயிடுது. நாங்களும் அதை வந்து உள்ளே பறித்து குழி பறித்து பறித்து வைக்கிறோன்னா தோண்டி போட்டுருதுங்க. பூவே அதனால் பூக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணலான்றது கொஞ்சம் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எங்கள் ஆஃபீஸோட பேக் சைட் காமிக்கிறேன். ஃபாரஸ்ட் தீமில் இருக்கும் பாருங்கள். உண்மையாலுமே ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்க அந்த ஃபீலிங் தான் வரும் இதை பார்த்தா. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த வியூ எல்லாமே. உங்களுக்கு இந்த குட்டி கார்டனிங் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you so much.